You can now make online payments to National Building Research Organization via GovPay.
கடந்த இருபத்தேழாம் தேதி வெள்ளிக்கிழமை நாங்கள் நாம் இருவரும் துணுக்காய் பிரதேசத்தில் இயங்கியதாக நம்பப்படுகின்ற புலிகளின் வதை முகாம் ஒன்றை பார்வையிடுவதற்கு சென்றிருந்தோம். அது சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களில் சில வீடியோக்களும் வெளிவந்திருக்கின்றன. நாம் வெளியிட்ட வீடியோவும் இருக்கின்றது. அங்கு இருக்கின்ற பிரதேச மக்கள் எம்மை சூழ்ந்து கொண்டு எம்மை விரட்டி அடித்ததாக கூறப்படுகின்ற ஒரு சில வீடியோக்களும் சமூக வலைத்தளங்களில் உலாவி கொண்டு இருக்கின்றது. அந்த துணுக்காய் முகாமில், அந்த சித்திரவதை கூடத்தில் இவருடைய தந்தையுடன் இருந்த ஒருவர், தப்பி வந்த ஒருவர் பின்னர் நாங்கள் சந்திக்கின்றோம். அவர் சொல்லுகின்றார் எங்கள்கிட்ட, இப்படி இப்படி நானும் அந்த முகாமில் இருந்தேன், நான் உங்களுடைய தந்தையும் அங்கே தான் வைக்கப்பட்டிருந்தார் அண்டு எங்களுக்கு அந்த முகாம் குறித்த தகவல்கள் தரப்படுது, லொக்கேஷன் சரியாக. பிறகு இன்னும் ஒரு ஆள் எங்களுக்கு வெளிநாட்டில் இருந்து அவர் ஒரு புத்தகமே எழுதியிருக்கின்றார். அந்த முகாமில் இருந்து தப்பி வந்தவர். அந்த புத்தகம் எழுதியவர் எங்களுடன் தொடர்பு கொண்டு இந்த இடத்தை தருகின்றார். இதன் நிமித்தம் நாங்கள் எங்களுடைய இதன் நிமித்தம் நாங்கள் எங்களுடைய உறவினர் எங்கள் எங்களோட வீட்டில இருந்து கடத்தி கொள்ளப்பட்டவரை தேடித்தான் நாங்கள் அங்கே போகிறோம். அப்போ இந்த இடம், இந்த லொக்கேஷன் வந்து மிக தெளிவாக எங்களுக்கு தரப்பட்டிருக்குது. இங்கே தப்பி வந்த ஆக்கள் மட்டுமில்லை, முன்னாள் விடுதலை புலிகள் புனர்வாழ்வுக்குட்படுத்தப்பட்டு வந்து இப்போ இராணுவ புலனாய்வினுடன் சேர்ந்து இயங்குகின்ற விடுதலை புலிகள், இந்த முகாமில் இருந்த விடுதலை புலிகள், இந்த முகாமில் கடத்தப்பட்டு வைத்திருக்கப்பட்ட வேணைய இயக்கங்களை சார்ந்தவர்கள், அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், புத்திஜீவிகள், சும்மா எழுதினத்துக்காக பேசினத்துக்காக எந்தவித காரணங்களும் இல்லாமல் சந்தேகத்தின் பேரில் கொண்டு போய் வைக்கப்பட்ட ஆட்கள், சிங்கள சிங்களவர்கள், இராணுவ போலீஸில் இருந்த சிங்களவர்கள் கூட இங்கே கைதிகளாக வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் அங்கே போனாங்க. நாங்கள் போனது எங்களோட வீட்டில் நாங்கள் இழந்த ஒருவரை தேடி அவருக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை தேடித்தான் நாங்கள் போனாங்க. நாங்கள் அரசாங்கத்துக்கு சார்பாக போக வேண்டி போ போயிருந்தால் நாங்கள் இராணுவத்தோட போயிருப்போம், எஸ்டிஎஃபோட போயிருப்போம், இன்னும் ரெண்டு முழுக்க பாதுகாப்போட போயிருக்கோம். அவ்வாறு நாங்கள் போக வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. நாங்கள் எங்களோட வீட்டில் ஒரு ஆள் இழந்திருக்கின்றோம், ஆகவே அங்கே செய்யுது. இங்கே தமிழர் அரசியல் ரெண்டா தான் இருக்குது, ரைட்டா? ஒன்று புலி ஆதரவு அரசியல், இன்னொன்று புலி எதிர்ப்பு அரசியல். நாங்கள் எந்த இடத்துல இருக்கிறன்றதை நாங்கள் தீர்மானிச்சிட்டோம். புலிகளால் பாதிக்கப்பட்ட சகல பேரை நாங்கள் ஒன்றிணையுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம். அல்ஃபிரட் துரையப்பாலிருந்து, அமிர்தலிங்கத்திலிருந்து, சென்ட்ரல் காலேஜ் பிரின்சிபல்ல இருந்து, சென்ட் ஜோன்ஸ் பிரின்சிபல்ல இருந்து, இவ்வாறு வகதொகை இல்லாமல் வகதொகை இல்லாமல் செல்வியிலிருந்து, ராஜினி திருநகமிலிருந்து வகதொகை இல்லாமல் புத்திஜீவிகளும் சாதாரண மக்களும் படித்தவர்களும் கொன்றொழிக்கப்பட்டார்கள், எவ்வித காரணங்களும் இல்லாமல். அவர்களுடைய பிள்ளைகளை எல்லாரையும் நாங்கள் அவர்களுடைய அவர்களுடைய உறவினர்கள், ஏனைய ஈபிஆர்எல்எஃப், புலட், டெலோ, இஎன்டிஎல்எஃப், டிஎன்ஏ இவ்வாறு இங்கிருந்த முப்பத்தி ஏழு இயக்கத்தின் டிக்ஷித்தின் புத்தகத்தில் இருக்கு. இந்த இருக்கு முப்பத்தேழு thirty seven Tamil political and militant groups active at one point between nineteen seventy seven to nineteen eighty nine. எழுபத்தேழாம் ஆண்டு கிட்டத்தட்ட முப்பத்தேழு ஆயுத குழுக்கள் இந்த மண்ணுக்காக விடுதலைக்காக ஆயுதம் தாங்கியவர். அவர்களை கொன்றொழித்தது யார்? நாங்க கேட்கிறோம். அந்த முப்பத்தேழு குழுக்கள்லையும் நான் நினைக்கிறேன் முப்பத்தேழையுமே இல்லாமல் ஆக்கினது விடுதலை புலிகளா இருக்கும். இந்த போராட்டம் ஒரு விடுதலை போராட்டம் இல்லை, இது ஒரு தனிக்கர அதிகார சர்வாதிகார போராட்டம். இது விடுதலை புலிகளோட தலைவருக்கும் விடுதலை புலிகளுக்கும் யார் ரோல் மாடலாகவும் ஹீரோவாகவும் ஏற்றுக்கொண்டனா ஹிட்லர். அவர்களுடைய வணக்கம் வைக்கிற ஸ்டைல்ல இருந்து எல்லாமே ஹிட்லர். அது பாசிச சித்தாந்தம். இவற்றின் அடிப்படையில் இது துணுக்காய் குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும். இங்க வைத்திருந்தவர்கள் கொலை செய்யப்பட்டு இங்கு புதைத்ததாக நாம் எங்கும் கூறவில்லை. அப்படியல்ல, விடுதலை புலிகள் தாங்கள் வைத்திருக்கின்ற இடத்துல கொண்டு புதைப்பதில்லை. இங்கிருப்பவர்களை சிவபுரம் என்கின்ற வாணிக்குளத்துக்கிட்ட ஒரு இடத்துல கொண்டு போய் காட்டுப்பகுதியிலே எரிக்கப்பட்டு முழுமையாக ஆதாரம் இல்லாமல் அழிக்கப்பட்டிருக்கின்றார். எரிக்கப்பட்டு அவர்களுடைய சாம்பல் கூட அங்கே கரைக்கப்பட்டிருப்பதாகத்தான் அங்கே நிறைய பேர் நிறைய பேர் கொடுக்கப்பட்ட சாட்சியங்கள் வாக்குமூலங்கள் இருக்கின்றது. ஆக இந்த அடிப்படையில், ஆனால் இது ஒரு பதினாறு ஏக்கர் உள்ள ஒரு இடம். இது படி படி மார்க்கெட்டிங் போர்டுக்கு சொந்தமான ஒரு இடம் என்றதும் அம்னஸ்டி சர்வதேச மன்னிப்பு சபையோட அறிக்கையில் அப்ப இருந்து இது நெற்களஞ்சிய நெல் நெல் சந்தைப்படுத்தும் அதிகார சபைக்கு சொந்தமானது என்றதெல்லாம் இருக்குது அந்த அறிக்கையில். ஆகவே இந்த பதினாறு ஏக்கர் காணிக்குள்ள விடுதலை புலிகளோட சித்திரவதை கூடம், ட்ரைனிங் சென்டர், வாகனங்கள் திருத்துறது என்று பல்வேறு பிரிவுகள் அதுக்குள்ள இருந்திருக்கு, இயங்கி இருக்கு. அந்த அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் அங்க எங்கள்கிட்ட அந்த சாட்சியங்கள் இருக்குது. நாங்கள் அதை வெளியில விட விரும்பல. என்னன்னா அந்த மக்கள் பாதிக்கப்படுவார்கள். இப்போ எங்களையே வந்து இந்த மாதிரி சண்டித்தனம் காட்டக்கல்ல, அங்க இருந்து எங்களுக்கு இப்போ அந்த மக்கள்கிட்ட இதை நாங்கள் அந்த வீடியோவில் வெளியே விட்டால் எவ்வளவு அந்த மக்களுக்கு நாளைக்கு பாதிக்கப்ப ஏற்படும். ஆனால் நாங்கள் அது அத்தாரிட்டிஸுக்கு சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றோம். ஆகவே துணுக்காய் குறித்து நியாயமான பக்கசார்பற்ற விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அரசாங்கத்திட்ட கோரிக்கை விடுக்கிறோம். துணுக்காய் மட்டுமில்லை, கச்சாய், கோப்பாய், வள்ளிபுனம், வட்டுவாகால், விஸ்வமடு போன்ற alpha two, alpha four, alpha five என்று பல பேர்களில் விடுதலை புலிகளால் சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் இதை கையில் எடுத்த வடிவா அதிலிருந்து தப்பி வந்தாக்கள், அதை நடத்தினாக்கள், அதிலிருந்து விடுதலை புலிகளில் இருந்த முன்னாள் தளபதிகள் பிறகு இப்போ இராணுவத்தோடு சேர்ந்து இயங்குகிறார்கள் என்று பல பேர் எங்களுக்கு வாக்குமூலங்கள் அளித்திருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு தொடக்க புள்ளியாக வைத்து அனைத்து அட்டூழியங்களும், இந்த மண்ணில் நிகழ்த்தப்பட்ட அனைத்து அட்டூழியங்களும் விசாரிக்கப்பட வேண்டும். முக்கியமாக இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைக்காமல் இருக்கின்ற விடுதலை புலிகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கொடுக்க வேணும். அந்த மக்கள் ஒரு ஆள் தான் நாங்கள். நாங்கள் அந்த தரப்பைத்தான் பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம். மிக தெளிவாக சொல்றோம், நாங்கள் விடுதலை புலிகளுக்கு எதிரான அரசியல்ல இருக்கிறார்கள்.
எங்களுக்கு நியாயம் கிடைக்க வேணும். நீங்க என்னத்தை கத்து, நீ தமிழனா, நீ சிங்களவனா, நீ அவனா இவனா, இதெல்லாம் எங்களுக்கு கதையே இல்லை. ரைட்? என்னுடைய உயிர் தான் எனக்கு முக்கியம், என்னுடைய வீட்டுக்காரன் உயிர் தான் எனக்கு முக்கியம். நீங்க இந்த கேள்வியெல்லாம் போய் விக்னேஸ்வரன் டைம், சுமந்திரன் டைம், உங்களோட ஆக்கள்கிட்ட, கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திட்ட, உங்களோட ஆக்கள்கிட்ட கேட்டு.